பக்தர்களே, நீங்கள் ஒருபோதும் யோசித்திருக்கிறீர்களா? எந்த வீட்டில் பூனை தன் குட்டிகளை பெறுகிறதோ அந்த வீட்டில் உண்மையில் என்ன நடக்கிறது? ஏன் சில வீடுகளைத்தான் பூனை தன் குட்டிகளை வளர்க்க தேர்வு செய்கிறது? அது உண்மையிலேயே சுபமாக கருதப்படுகிறதா அல்லது அசுபமா? இன்று நாம் இதே ஆழமான ரகசியத்தை பற்றி பேசப் போகிறோம். ஏனெனில் இது வெறும் ஒரு விலங்கு பற்றியது மட்டுமல்ல, அது நம்முடைய சனாதன சாஸ்திரங்களுடன் தொடர்புடைய ஒரு சுட்டும் என கருதப்படுகிறது. பக்தர்களே, இன்றைக்கு பார்த்தால் ஒவ்வொரு இரண்டாவது மூன்றாவது வீட்டிலும் நாய் அல்லது பூனை வளர்ப்பதை பார்க்கலாம். விலங்குகளை பாலிப்பது ஒரு ட்ரெண்டு போலி ஆகிவிட்டது. ஆனால் சிறு வயதிலிருந்தே பூனை பற்றிய பல கதைகள், நம்பிக்கைகள், சாஸ்திரங்களில் உள்ள குறிப்புகள் எல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆனால் ஒருபோதும் நின்று யோசித்தீர்களா? பூனை ஏன் அடிக்கடி உங்கள் வீட்டிற்கு வருகிறது? உங்கள் சுற்றியுள்ள பூனைகள் அடிக்கடி அழுது கொண்டிருந்தால் அது எந்த வகையான சுட்டாக இருக்கலாம்? அதில் மிக ஆச்சரியமான ஒன்று, ஒரு பூனை உங்கள் வீட்டிற்குள் வந்து தன் குட்டிகளை பெறுகிறதா? அப்படியென்றால் அதன் பின்னால் என்ன அற்புதமான செய்தி மறைந்திருக்கிறது? சனாதன சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது, இந்த உலகத்தில் பூனை ஒருபோதும் மனிதர்கள் இல்லாத இடத்திற்கு செல்லாது. ஆனால் அது எங்கே வேண்டுமானாலும் குட்டியை பெறாது. அது தேர்வு செய்யும் இடம் அந்த வீட்டில் அதற்கு பாதுகாப்பு, அமைதி, நேர்மறை ஆற்றல் இருப்பதால்தான். பலர் கேள்வி கேட்பார்கள், ஒரு சுப வேலைக்காக நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகும்போது பூனை உங்கள் பாதையை நிறுத்திவிட்டால் அதற்கு என்ன அர்த்தம்? பக்தர்களே, இன்று இந்த எல்லா ரகசியங்களையும் நாம் வெளிச்சம் போடப் போகிறோம். பூனையின் உண்மையான சுட்டுகளின் அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள, ஏனெனில் இது ஒரு சாதாரண ஜீவி அல்ல, பல நேரங்களில் இயற்கையின் சூட்சுமமான செய்தியையும் கொண்டுவரும் ஒரு உயிர்.
பக்தர்களே, பூனைகள் நம் வீட்டைச் சுற்றி நடமாடும் ஒரு சாதாரண ஜீவி மட்டுமல்ல, பல சமயங்களில் வரும் காலத்தின் சுட்டுக்களையும் தரக்கூடிய அற்புதமான உயிரினம். பூனை ஒரு மாமிச உணவு உண்பதைக் கொண்ட ஸ்தனப்பாலூட்டும் விலங்கு. இது கேட்கும் திறனும் மனத்தை உணரும் திறனும் அதிவேகமும் அதிசயகரவுமாக உள்ளது. குறைந்த ஒளியிலும் தெளிவாக காணும் ஆற்றல் இதன் முக்கிய தன்மை. இரவு முழுவதும் இருள் சூழ்ந்திருந்தாலும் கூட இது நன்றாக பார்க்க முடியும். கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் ஆண்டுகளாக பூனை மனிதர்களின் தோழியாக இருந்து வருகிறது. இயற்கையான நிலையில் இதன் ஆயுட்காலம் சுமார் பதினைந்து ஆண்டுகள். நம்முடைய சாஸ்திரங்களில் எந்த வீட்டில் பூனை தன் குட்டிகளை பெறுகிறதோ அந்த வீட்டில் மா லக்ஷ்மியின் அருள் வரம் கிடைக்கும் என்று பகவான் ஸ்ரீ ஹரிவிஷ்ணு கூறியதாக நம்பப்படுகிறது. ஆனால் பக்தர்களே, இதில் எவ்வளவு உண்மை, எவ்வளவு வெறும் பரம்பரை நம்பிக்கை? இன்று அதைத்தான் நாம் புரிந்து கொள்ளப் போகிறோம். மிக பழைய காலம். ஒரு நகரத்தில் ஒரு பெண் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு ஒரு மகன் இருந்தான். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அந்த பிள்ளை பிறந்தது முதல் முழு உடலும் செயல்படாத படுக்கை தவிர எதுவும் செய்ய முடியாத. அவன் படுக்கையிலிருந்து எழவும் முடியாது, ஒரு அடியும் நடக்கவும் முடியாது. ஒரு தாயாக அவளின் மனம் எப்போதும் வலியால் நிரம்பியிருந்தது. அவள் தினமும் யோசிப்பாள், என் இந்த மகனின் எதிர்காலம் என்னாகும்? காலம் கடந்தது. அடுத்த ஆண்டு இறைவன் அவளுக்கு மீண்டும் ஒரு பிள்ளை கொடுத்தான். ஆனால் பக்தர்களே, விதி மீண்டும் அவளை சோதிக்க வந்தது போல அவளின் இரண்டாவது மகனும் பிறந்தது முதல் அதேபோல் முழுமையாக தடமாற முடியாத, எழ முடியாத, படுக்கையிலேயே கிடக்க வேண்டிய நிலையிலே பிறந்தான். பக்தர்களே, இப்போது அந்த தாயின் மனம் முற்றிலும் உடைந்து விட்டது. மூன்று பேரும் ஒரே நிலைமையில் இருப்பதை பார்த்து அவள் ஆண்ட துயரத்தில் மூழ்கிப் போய்விட்டாள். அவள் ஒவ்வொரு இரவும் இறைவனிடம் கேட்பாள், பிரபு, நான் என்ன பாவம் செய்தேன்? என் பிள்ளைகள் இப்படி கஷ்டப்பட வேண்டுமா? இது எதற்கான தண்டனை?
பக்தர்களே, அந்த தாய் தினமும் அழுது கொண்டு இறைவனிடம் கேட்பாள், பிரபு, என்ன பாவம் நான் செய்தேன்? என் எல்லா பிள்ளைகளும் இப்படிப்பட்ட நிலையில்தான் பிறக்கிறார்கள். அவளின் மனத்திலிருந்த கவலை நாள்தோறும் மேலும் ஆழமடைந்தது. மூன்று மகன்கள், ஆனால் மூவரும் அப்பாலீஜ். நடக்கவும் முடியாது, எழவும் முடியாது. அவள் யோசிப்பாள், இவர்களின் எதிர்காலம் என்னாகும்? இவர்களுக்கு ஆதரவு யார்? நான் எவ்வளவு நாள்தான் உயிருடன் இருப்பேன்? என் பிறகு இவர்களை கவனிப்பது யார்? இவ்வாறான துயரத்திலேயே அவள் நான்காவது ஆண்டில் மீண்டும் கர்ப்பமாகினாள். பின்னர் நான்காவது குழந்தையும் பிறந்தது. ஆனால் பக்தர்களே, அவனும் முதல் மூவரைப் போலவே முழுமையாக அப்பாகீஜ். எழுவதற்கும் முடியாது, நடப்பதற்கும் முடியாது. இப்போது அந்த தாயின் மனம் முற்றிலும் நொறுங்கிப் போயிற்று. அவள் சிந்திக்கத் தொடங்கினாள், என் கர்ப்பத்திலேயே ஏதாவது குறை இருக்கிறதோ? என் கருவே கெட்டுப்போனதோ? தினமும் அவளின் வேதனை அதிகரித்துக் கொண்டே போனது. சில காலம் கடந்தது. ஐந்தாவது ஆண்டு வந்தது. அந்த ஆண்டும் அவளுக்கு ஒரு மகன் பிறந்தான். ஆனால் பக்தர்களே, விதி மீண்டும் அதே கொடிய நகைச்சுவையை செய்தது. ஐந்தாவது குழந்தையும் முழுமையாக அப்பாகீஷ். இப்போது அந்த தாய் முழுமையாக நம்பிக்கை இழந்துவிட்டாள். முன்பு அவள் நினைப்பாள், ஒருவன் அப்பாகீஜ் என்றால் அடுத்தவன் நலமாக பிறக்கும். ஆனால் இப்போது ஐந்து பேரும் ஒரே நிலைமை. எழ முடியாது, நடக்க முடியாது. அவள் மனம் சொல்லத் தொடங்கியது, இதேதான் என் விதி, என் கருவே பிழைபட்டது. அவள் அழுகையோடு வாழ்ந்து கொண்டிருந்தாள். ஒவ்வொரு நாளும் அந்த ஐந்து குழந்தைகளை பராமரிக்கிற போது அவளின் மனம் வலியால் சிதைந்துவிடும். அவளின் இதயத்தில் ஓர் எண்ணம் மட்டும், என் பிறகு இந்த ஐந்து பேரை கவனிப்பது யார்? அவள் வீட்டிற்கு ஒரு வெள்ளை பூனை வந்தது. அது வீட்டை சுற்றி நடந்து கொண்டிருக்கும், அங்கேயே தூங்கும். அந்த தாயின் அருகிலேயே எப்போதும் இருப்பது போல.
சில நாட்கள் கழித்து பக்தர்களே, அந்த வெள்ளை பூனை நான்கு அழகான குட்டிகளை பெற்றது. அது ஒரு அற்புதம் போல இருந்தது. ஏனெனில் பூனை தன் குட்டிகளை பெற்றவுடனே அந்த தாயின் முதல் மகன் திடீரென நன்றாக ஆகத் தொடங்கினான். அவனுடைய கைகால் உயிர் பெறத் தொடங்கின. மெல்ல மெல்ல அவன் தன் படுக்கையிலிருந்து
பக்தர்களே, பூனை தன் குட்டிகளை பெற்ற அந்த நிமிஷத்திலேயே அந்த தாயின் முதல் மகன் மட்டும் எழுந்து நிற்பதல்ல, மெல்ல மெல்ல தன் கால்களில் நின்று நடக்கத் தொடங்கினான். இதை பார்த்த அந்த தாய் மகிழ்ச்சியில் ஆடிப்போனாள். அவளின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஆனால் இந்த முறை அது துயரத்தின் கண்ணீர் அல்ல, நிம்மதியின், நன்றியின், இறைவன் அருளின் கண்ணீர். அவள் மனம் நிறைந்து இறைவனுக்கு நன்றி சொல்லினாள். மற்றும் அந்த பூனையும் அதன் குட்டிகளையும் மிக அன்புடன் பார்த்து கொள்ளத் தொடங்கினாள். அந்த பூனை குடும்பத்தின் ஒரு அங்கமாகவே ஆகிவிட்டது. சில மாதங்கள் கழித்து அதே வெள்ளை பூனை மறுபடியும் கர்ப்பமாகினாள். பின்னர் இரண்டாவது முறையாக நான்கு குட்டிகளை பெற்றது. பக்தர்களே, அந்த நொடியில் அவளின் இரண்டாவது மகனும் முழுமையாக நன்றாக ஆகத் தொடங்கினான். அதேபோல பூனை ஒவ்வொரு முறை குட்டிகளை பெறும்போதும் அந்த தாயின் ஒரு மகன் ஒன்றாக நலமாக பிறக்க ஆரம்பித்தான். சில காலத்தில் அவளின் ஐந்து மகன்களும் முழுமையாக ஆரோக்கியமானவர்களாகிவிட்டார்கள். அத்துடன் அவள் வீட்டில் அன்னமும் செல்வமும் வளமும் எப்போதும் நிரம்பி வழிந்தது. வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமும் சுபிக்ஷமும் பெருகின. எந்த வீட்டில் பூனை தன் குட்டிகளை பெறுகிறதோ அந்த வீட்டில் மாலக்ஷ்மி மிக வேகமாக அருள் புரிந்து வருவாள். அத்தகைய வீடுகளில் செல்வம், சுகம், வளம், முன்னேற்றம் இவ்வளவு அதிகமாக பெருகும். அந்த வீட்டார் கூட அதிசயப்படுவர். இதனால் பல இடங்களில் பூனைக்குட்டி பெறுவது சுபசகுனம் என கருதப்படுகிறது. எல்லாவற்றும் சுபமல்ல. உங்கள் வீட்டில் தொடர்ந்து ஒரு பூனை அழுது கொண்டிருந்தால் அது மிகப்பெரிய அசுபமான சுட்டு என சாஸ்திரங்கள் எச்சரிக்கின்றன. அப்படிப்பட்ட வீட்டில் அக்கால மரணம், பெரிய அனர்த்தம் அல்லது திடீர் துரதிருஷ்டம் ஏதோ ஒன்று வரலாம் என கூறப்பட்டுள்ளது. அதேபோல பல நூல்களில் பூனை பாதை மறைப்பது அசுபம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் நீங்கள் செய்யப்போகும் காரியம் பூர்த்தியாகாது என நம்பப்படுகிறது. மேலும் பூனையை சுகத்துக்காக வளர்ப்பது சாஸ்திரப்படி விரோதம் என கூறப்பட்டுள்ளது. ஏனெனில் பூனை வசிக்கும் இடங்களில் நேர்மறை ஆற்றல் அல்ல, எதிர்மறை ஆற்றல் கூடும் என்ற நம்பிக்கை உள்ளது. பூனை தொடர்ந்து வீட்டில் வருவது அல்லது குறிப்பாக அழுவது வீட்டில் சிக்கல்களையும் அமைதியின்மையும் எடுத்துக்கொண்டு வரலாம் என சொல்லப்பட்டுள்ளது. எனவே பக்தர்களே, யாராவது பூனை வளர்ப்பவர்கள் இருந்தால் இந்த உபதேசத்தை அவசியம் கேட்க வேண்டும். ஏனெனில் சாஸ்திரங்களின்படி இது மிகவும் அசுபமான செயலாக கருதப்படுகிறது.
பக்தர்களே, சாஸ்திரங்களில் இன்னொரு முக்கியமான விஷயம் கூறப்பட்டுள்ளது. எந்த வீட்டில் பூனைகள் தொடர்ந்து தங்குகின்றனவோ அங்கே எதிர்மறையாற்றல் மெதுவாக அதிகரிக்கத் தொடங்கும். அதனால்தான் பல மரபுகளின்படி பூனையை செல்ல பிராணியாக வளர்ப்பது அசுபம் என கருதப்படுகிறது. குறிப்பாக பாதி இரவு நேரத்தில் ஒரு பூனையை காண்பது கூட மிகப்பெரிய அசுபசகுனம் என பழமையான நூல்கள் எச்சரிக்கின்றன.
எந்த வீட்டில் பூனை தன் குட்டிகளை பெறுகிறதோ அந்த வீடு மகாலட்சுமி அருள் உறை வரும் புண்ணிய ஸ்தலமாக கருதப்படுகிறது. அப்படி இருக்கும் வீட்டில் செல்வம், சுபம், வளம், சாந்தி இவை அனைத்தும் பெருகும் என பல சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஜோதிட சாஸ்திரம் கூட இதையே வலியுறுத்துகிறது. பூனை அடிக்கடி வீட்டுக்குள் வருவது அல்லது வீட்டுக்குள் வளர்ப்பது சில சமயங்களில் அசுபமான பலன்களை தரக்கூடும். ஏனெனில் பூனை எங்கு எங்கு சுற்றித் திரிகிறதோ அங்கே எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், வீட்டின் நேர்மறை ஆற்றல் குறையும். அப்படிப்பட்ட வீடுகளில் உறுப்பினர்களின் உடல் நலத்திலும் பாதிப்பு காணப்படும். சிலர் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் இருப்பதை பார்த்திருக்கலாம். மேலும் பூனை வீட்டில் மலம் அல்லது மூத்திரம் செய்தால் அது மிகப்பெரிய அபாயச் சுட்டு என கருதப்படுகிறது. அதேபோல் நீங்கள் வளர்த்த பூனை திடீரென பல நாட்களுக்கு காணாமல் போனாலும் அது வரவிருக்கும் அசுப நிகழ்வு என நம்பப்படுகிறது. பக்தர்களே, பல மரபுகளின்படி பூனை தேவி லக்ஷ்மியின் அக்காள் வடிவம் என்றும் சில இடங்களில் அவளின் வாகனமாகவும் கருதப்படுகிறது. பூனை தன் குட்டிகளுடன் காணப்படுவது மிக சுபமான சுட்டு. இது விரைவில் உங்களின் உறவினர்கள் அல்லது பழைய நண்பர்கள் ஒருவரிடமிருந்து நல்ல செய்தி வருவதை குறிக்கும். தீபாவளி இரவில் பூனை வீட்டுக்குள் வருவது மிகப்பெரிய சுபலட்சணம். இது வீட்டில் செல்வம் அதிகரிக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறி. பூனை இடது பக்கத்திலிருந்து வலது பக்கம் நோக்கி பாதை மறைத்தால் அது சுபமாக கருதப்படுகிறது. ஒருவரின் ஜாதகத்தில் ராகு துஷ்டமாக இருந்தால் சில மரபுகளில் பூனை வளர்ப்பது ராகுவின் பாபத்தை குறைக்கும் என நம்பப்படுகிறது. ஏனெனில் பூனை ராகுவின் வாகனம் என்றும் சொல்லப்படுகிறது. பூனைக்கு ஆறாவது இன்றி சிக்ஸ்த் சென்ஸ் மிகவும் கூர்மையாக இருப்பதாக நம்பப்படுகிறது. மனிதர்களை விட நூற்றுக்கணக்கான மடங்கு வேகமாக சுற்றுப்புற மாற்றங்கள், அதிர்வுகள், சூட்சும சக்திகள் மற்றும் வரவிருக்கும் நிகழ்வுகளை இது உணர்கிறது.
சிலர் பூனையை தீய முன்னெச்சரிக்கை என்று நினைத்தாலும் உண்மையில் பூனைகள் மிகவும் நெகிழ்வான, உணர்ச்சி வசப்படும் ஜீவராசிகள். அவற்றின் ஆறாவது அறிவு மிக துல்லியமானது. அதனால்தான் சின்ன சத்தம், சிறிய அசைவு, மனிதரின் மனநிலை எல்லாம் உடனே புரிந்து கொள்கிறது. எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? உங்கள் மனம் சோர்ந்து கிடக்கும்போது பூனை எதையும் சொல்லாமல் உங்கள் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து கொள்கிறது. அது தனது மிருதுவான வாலால் உங்கள் கால்களைத் தொட்டு, நான் இருக்கேன், நீங்க தனியாக இல்லை என்று சொல்லும் மாதிரி நடக்கும். இது எந்த மூடநம்பிக்கையும் இல்லை. இது இயற்கையின் சட்டம். ஒவ்வொரு ஜீவன் இதயம் முழுக்க பாசத்தால் தான் நிறைந்திருக்கிறது. பூனைக்கும் அதற்கு விதிவிலக்கு இல்லை. வீட்டில் யாராவது மன அழுத்தத்தில் இருந்தாலோ, சண்டை நடந்தாலோ, வீட்டில் அமைதி குலைந்தாலோ, பூனை ஒரு மூலையில் ஒழிந்து அமைதியாக இருக்கத் தொடங்கும். ஏனெனில் வீட்டின் ஆற்றலில் நடந்த மாற்றங்களை அது உடனே உணர்கிறது. அதுவே பூனை வந்ததால்தான் நெகட்டிவிட்டி வந்தது என்று மக்கள் தவறாக புரிந்து கொள்ளும் காரணம். உண்மையில் அது நெகட்டிவிட்டியை கொண்டு வரவில்லை, அதை உணர்ந்து கொண்டிருக்கும் மட்டுமே. மேலும் உங்கள் பூனை உங்கள் அருகில் வந்து படுத்து மெதுவாக புர் என்று ஒலி எழுப்பும்போது அது மகிழ்ச்சிக்காக மட்டுமல்ல, அது உங்களையும் அமைதிப்படுத்துகிறது. ஏனெனில் விஞ்ஞானம் சொல்வது,
பூனையின் பேரிங்கில் வரும் அதிர்வுகள் மன அழுத்தத்தை குறைக்கின்றன, இதய துடிப்பை சமப்படுத்துகின்றன, உடலை ரிலாக்ஸ் செய்கின்றன. அதனால்தான் பூனை இருக்கும் வீட்டில் சூழல் மென்மையானதும் அமைதியானதும் நேர்மறை உணர்வுகளால் நிரம்பியதுமாக இருக்கும். ஜனங்களை ஜீவர்கள் ஒருபோதும் மனிதர்களை தீங்கு செய்யும் எண்ணத்தோடு வீட்டிற்குள் வரமாட்டார்கள். அவர்கள் வருவது அங்கே பாதுகாப்பு, பாசம், அன்பு இருப்பதால்தான். ஒரு பூனை அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு வருகிறதென்றால் உங்கள் வீடு அதற்கு பாதுகாப்பான இடமாக இருக்கிறது. நீங்கள் அதற்கு நம்பிக்கை கொடுக்கும் மனிதர் என்று அர்த்தம். பூனை அழுவது, சண்டையிடுவது அல்லது வழிகடப்பது போன்றவற்றுக்கெல்லாம் அதன் இயல்பான பழக்கங்கள், பயம், பசி ஆகியவையே காரணம். அது எதுவும் அசுப சைகை அல்ல. ஆம், பழைய நம்பிக்கைகளுக்கு ஒரு இடம் உண்டு. ஆனால் இன்றைய காலத்தில் ஏதாவது ஜீவராசியை அசுபம் என்று சொல்வது சரியல்ல. ஜீவர்கள் அசுபம் அல்ல. அசுபமும் சுபமும் நம் கர்மாவில்தான் உள்ளது. ஜீவராசிகளுக்கு பாசம் கொடுப்பவன், அவற்றை கவனிப்பவன், அவற்றை மதிப்பவன். அவரது வீட்டில் எதிர்மறை சக்தி நழுவி போகும். ஏனெனில் எங்கு கருணை இருக்கிறதோ அங்கு மகாலட்சுமி தானாக வந்து குடியேறுவாள்.
பக்தர்களே, நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் ஒரு உண்மை என்னவெனில், பூனைகள் மனிதரின் உணர்வுகளை மனிதனுக்கே தெரியும் முன் உணர்ந்து விடுகின்றன. அவற்றின் ஆறாவது அறிவு, அதாவது சிக்ஸ் சென்ஸ், மிகவும் கூர்மையானது. வீட்டில் எங்கு பதட்டம் உள்ளது, யார் கவலையில் உள்ளார், யார் சோர்வாக இருக்கிறார், யார் ஒரு சிறு பாசத்தை கூட எதிர்பார்க்கிறார்கள், அதனையெல்லாம் பூனை ஒரே பார்வையில் உணர்ந்துவிடும். பலர் சொல்வார்கள், கருப்பு பூனை வழிகடக்கக்கூடாது, அது அசுபம் என்று. ஆனால் அதுவும் சொல்வார்கள், அது இடது பக்கமிருந்து வலப்பக்கம் சென்றால்தான் அப்படி. பண்டைய காலங்களில் இருட்டில் திடீரென கருப்பு பூனை தெரிந்தால் மக்கள் பயந்து விடுவார்கள். அந்த பயமே அபசகுணம் என்று சொல்லப்பட்டுவிட்டது. ஆனால் உண்மையில் பூனை என்ன செய்கிறது? அதன் வழியைத் தொடர்ந்தே செல்கிறது. யாருக்கும் தீங்கு செய்யும் எண்ணமோ நோக்கமோ அது ஒருபோதும் கொண்டு வராது. பூனை வழி கடந்து சென்றாலே அது பின்னால் நெகட்டிவிட்டி விட்டு சென்றது என்று கூறுவார்கள். ஆனால் பக்தர்களே, உண்மையில் அது என்ன செய்கிறது? அதன் கூர்மை மிக்க அறிவால் ஒரு அசைவோ ஒரு சத்தமோ உணர்ந்து திசையை மாற்றிக்கொள்கிறது. அது அசுபமல்ல. அசுபம் என்பது மனிதரின் அஞ்ஞானம், பூனையின் அல்ல. பூனை சத்தமாக அழுகியை மக்கள் அனர்த்தத்தின் அறிகுறி என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையோ, பூனை பயப்படும்போது, பசிக்கும்போது அல்லது தனது துணையை தேடும்போது அது அப்படி பெரிய சத்தத்தில் அழும். அதன் குரல் கொஞ்சம் ஆழமும் வித்தியாசமாக இருக்கும். அதனால்தான் மக்கள் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். பக்தர்களே, ஜீவராசியின் இயல்பை புரிந்து கொள்ளாமல் அதை அபசகுணம் என்று சொல்வது முறையல்ல.
பூனைகள் சண்டையிடுவது கூட அதன் பிரதேசம், உணவு அல்லது ஆதிக்கம் காரணமாகத்தான். ஆனால் மக்கள் அதை பணம் போகும் அறிகுறி அல்லது குடும்பத்தில் சண்டை வரும் அறிகுறி என்று சொல்கிறார்கள். ஆனால் அது என்ன? இயற்கையின் ஒரு சாதாரண நடத்தை. இரண்டு குழந்தைகள் ஒரு விளையாட்டுப் பொருளுக்காக சண்டையிடுவதைப் போல. இப்போது பக்தர்களே, ஒரு அழகான காட்சியை கற்பனை செய்யுங்கள். நீங்கள் நாள் முழுக்க சோர்வுடன் வீட்டுக்கு திரும்புகிறீர்கள். கதவு திறக்கிறது. உள்ளே ஒளியில் ஒரு மென்மையான நிழல் உங்கள் பக்கம் ஓடி வருகிறது. அதன் கண்களில் மின்னல் போல ஒரு மகிழ்ச்சி. அதன் நடைபாட்டில் ஒரு நயமை, வால் அசைவில் அன்பு நிறைந்த ஒரு உரையாடல். எங்க போனீங்க? நான் உங்களுக்காக காத்திருந்தேன். அது உங்கள் கால்களில் உரசிக்கொண்டு உங்களை வரவேற்கிறது. இது ஒரு சாதாரண ஜீவராசியின் பழக்கமல்ல. இது ஒரு ஆழமான உறவு. சொல்லாமல் பேசும் பாசம், எந்த நிபந்தனைகளும் இல்லாமல் கொடுத்த அன்பு. பூனை மனிதரின் மனநிலையை மிக நுணுக்கமாக உணர்கிறது. நீங்கள் பேசும்போது உங்கள் குரலின் ஏற்ற தாழ்வுகளையும் அது கவனிக்கிறது. நீங்கள் அதை மெதுவாக தலையில் நெய்து அதன் தாடையை தடவும்போது அதன் கண்களில் காணும் அந்த அமைதியான ஒளி, அது எந்த தியானத்திற்கும் சமமான தெய்வீகமான நிம்மதி. நாள் முழுக்க தனியாக இருக்கும் பூனைகள் இன்னும் அதிகமான அன்பையும் அருகாமையையும் விரும்பும். வீட்டில் உங்கள் ஒரு சத்தமே அவர்களுக்கு நம்பிக்கை. நீங்கள் உள்ளே வந்தவுடன் அவை உங்களின் பின்னால் பின்னால் நடக்கும். இப்ப என்னோட நேரம் செலவிடுங்க, உங்க இல்லாத நாள் இருண்டு போச்சு என்று சொல்வது போல். பக்தர்களே, ஜீவராசிகளுக்கு மனிதரின் துணை மனிதரின் உறவுகளைப் போலவே முக்கியமானது. அவைகளுக்கு உணவு, குடில் மட்டும் போதாது. அவைகளுக்கு வேணும் உங்கள் அருகாமை, உங்கள் குரல், உங்கள் அன்பு. நீங்கள் அவைகளை கவனிக்காமல் விட்டால் அவை அமைதியாக விடும். ஆனால் உள்ளுக்குள் வெறுமை ஏற்படும். அதனால்தான் தினமும் கொஞ்ச நேரம் அவர்களுக்காக ஒதுக்குங்கள். சில நேரம் பேசுங்கள், சில நேரம் விளையாடுங்கள், சில நேரம் அருகில் உட்கார்ந்து தடவுங்கள். இது அவர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் மன அமைதியை வழங்கும். மற்றும் பக்தர்களே, பூனைக்கு உணவு நேரமென்றால் அது ஒரு திருவிழாவே. அவைகளுக்கு பசி வந்ததும் அழகிய மியாவ் குரலில் உங்களை அழைக்கும். நீங்கள் சமையல் நோக்கி ஒரு அடி மட்டும் போனால் அது அவர்களுக்கு பேரானந்தம். பல நேரங்களில் அந்த வீட்டார் அனைவருடனும் உட்கார்ந்து நானும் இந்த வீட்டின் ஒரு பாகம்தான் என்று சொல்லும். உண்மை என்னவெனில், பூனை ஒரு செல்லப்பிராணி மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையின் ஒரு பொக்கிஷமான துணை. அதன் தந்திரங்கள், அதன் நிர்மலத்தனம், அதன் நிபந்தனையில்லாத அன்பு வீட்டையே மகிழ்ச்சியால் நிரப்பிவிடும்.
நீங்கள் அதன் கண்களில் பார்ப்பீர்கள். அது அமைதியாக உங்கள் மனதின் ஆழத்தை வாசிக்கிறது. உங்கள் கவலை, உங்கள் வலி, உங்கள் தனிமை. பக்தர்களே, நீங்கள் பூனைக்கு கொடுக்கும் அன்பு எப்போதும் வீணாகாது. அது தினமும் அதற்கு பதிலளிக்கிறது. சில நேரம் உங்கள் மடியில் வந்து தூங்கிட்டு, சில நேரம் அமைதியாக அருகில் உட்கார்ந்து, சில நேரம் அதன் பார்வை மூலமாக உங்களிடம் சொல்லும், நீங்க தான் என் உலகம்.